காற்று செய்திகள்.
நல்ல ஒரு ஒத்தாசை கொடுத்து தாங்கும்படி தலைக்கிறேன். ரெண்டாவது என்ன என்றால், இந்த டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும். டாஸ்மார்க்கினால அநேக பெண்கள் விதவையாகி ஏகப்பட்ட கஷ்டமாக ரோட்டில் நிற்கிறார்கள். இதுக்கு நல்ல முடிவு எடுக்குமாறு உங்களுக்கு தலைமை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப இந்த பட்டாசு தொழிலெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அது எனக்கு அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நான் இதெல்லாம் நம்ம பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம். நீங்க இங்க பட்டாசு தொழிலில் தொழிலாளர்கள் நீங்க, உங்களுக்கு நாளுக்கு நாள் என்ன பிரச்சனை, மாசம் மாசம் என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா உங்களை போன்ற லட்சக்கணக்கான குடும்பம் இங்க இருக்குது.
ஆமாங்க சார்.
இதை நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசினேன்னா இங்க கவர்மெண்ட்லயும் கேட்கும், டெல்லியிலயும் கேட்பாங்க. அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் நான். அதனால உங்களுக்கு யாரை நீங்க இல்லைன்னா யாராவது சொல்லி பேசுங்க, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை.
இப்போ நமக்கு அந்த சர நமக்கு அந்த சரவெடின்னு சொல்லி அதை தடை பண்ணியிருக்காங்க. வளையம் வளையங்குத்து திரிமருந்து எல்லாமே தடை பண்ணிட்டாங்களா? ஆயிரம் வலை ரெண்டாயிரம் வலை ஓட்டக்கூடாதுன்ட்டாங்க. ஆமாம், இது பாரம்பரியமாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தது. அதை எதுக்கு தடை பண்ணணும்? அது இருந்துச்சுன்னா இப்போ நம்ம குடும்பங்களில் எத்தனை பேர் நம்ம வேலை பார்த்துருப்போம். நம்ம அந்த வளையங்குத்து இல்லாமல், டிஷ்ஷு குத்து இல்லாமல், இது இல்லை சரமணல் இல்லாமல் எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் வேலை இல்லாமல் எங்கே தேடி தேடி போய் வேலை பார்த்துருப்போமா? என்ன அந்த மாதிரி விஷயங்கள் பாரம்பரியமாக செஞ்ச நம்ம தொழிலை, இது நூறு வருஷத்துக்கு மேலே பட்டாசு தொழில் நூறு வருஷத்துக்கு மேலே, அந்த நூறு வருஷத்துக்கு மேலே செஞ்ச தொழிலை இப்போ வந்து தடை பண்ணி இப்போ மட்டும் மட்டும் என்ன மாசு கட்டுப்பாடு வந்துருச்சு. ஆ சொல்லுங்க. ஏம்மா, எங்கள் பெரியம்மா எங்கள் சின்னம்மா எல்லாருமே வேலை பார்த்துருப்போம். நானும் வேலை பார்த்துருக்கேன். எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு. இப்போ மட்டும் தடை பண்ணணுங்கிற அவசியம் என்னம்மா? ஏன்னா அதை மட்டும் எங்களுக்கு அந்த சரமணல் ஆயிரம் ரெண்டாயிரம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த தடையை நீக்கி கொடுக்கணும்மா. அண்ணன்கிட்ட அதான் கேட்டுக்கிறேன்.
எக்ஸ்ப்ளோசிவ் சட்ட ரூல்ஸில் வந்து இந்த பேரியம் நைட்ரேட் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்கனவே ரூல்ஸ் இடம் இருக்குது. ஆனால் ஆக்டை புதுசாக வந்து கொண்டு வந்தவங்க அது தடை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து நீ சொல்ற சொன்ன மாதிரி நூறு வருஷமாக இந்த வேலைகளை பல பாரம்பரியமாக பழகிருக்கிறாங்க. வளையம்னா நம்மளுக்கெல்லாம் என்னன்னு தெரியாது. இப்போ சென்னையிலேருந்தோ திருநெல்வேலியிலேருந்து வந்தவங்களுக்குலாம் என்ன தெரியாது. நூறு இது வளையம் போடுறது, சரம் பின்றதுன்னா அவங்களுக்குலாம் தெரியாது. இந்த வேலைகளையே பழகி இதுலேயே ஊர்னவங்களுக்கு இப்போ இந்த வேலையெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு வேலை கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் சொல்கிறத சரியாக சொல்கிறேன்னா ஆ அந்த தொழில் அவங்க வேணும் ஒன்று. ரெண்டாவது ரசாயனத்தோடு இது பண்ணுறோம், அதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும். இன்னொன்று, இன்னைக்கு டா டாஸ்மாக் இவர் மொட்டையாக சொல்லிட்டாரு. முந்தியெல்லாம் வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிறாங்கன்னா பாதுகாப்பாக போவாங்க. இப்போ ஆறு மணிக்கே சாராயம் அடிச்சுட்டு உள்ளே போகும்போது நம்ம வீட்டுக்காரரை ஆம்பளையால எல்லாரையும் பத்திரப்படுத்த முடியாமல் சில சூழல் மாறி போகுது. அப்போ பட்டாசு தொழிலுக்கு பாதுகாப்புக்கும் டாஸ்மாக்கு என்ன சம்மந்தம்னு யோசிக்க முடியாது. ஆறு மணிக்கு குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் உள்ளே போனான்னா என்ன செய்யறது? சுற்றி இப்போ தலைவர் ஏன் இங்கே வந்திருக்கிறாருன்னா, அவர் அங்கே உட்காந்தே சிவகாசியில இருந்தோ பேசியிருக்கலாம். ஆனால் இந்த மண்ணோட நான் நிற்கணும், இந்த மக்கள் வேலை செய்கிற இடத்துல நான் வந்து பார்த்து பிரச்சனை சரியாக உணர்ந்துக்கணும்னு வந்திருக்கிறாங்க. இப்போ மற்ற இதில் நீங்கள் கேட்டீங்க எலெக்ஷன் தான் வராங்கன்னு. இல்லைங்க, ஒவ்வொரு வருஷமும் பிரச்சனை மாறுது. அப்போ எப்போ கேட்டால் நம்மளுக்கு தருவாங்களோ அந்த டைமில் கேட்கணுங்கிறதுக்காக இப்போ தலைவர் வந்திருக்கிறாங்க. தானாக கேட்கறத விட உங்கள் பிரச்சனையை சரியாக கேட்டு அவர் குரல் இன்னும் பெருசாக இருக்கும், சரியாக கொண்டு போய் சேர்த்து உங்களுக்காக போராடுறதுக்கு தரம நம்ம பேச முடியும். போராட வேண்டியதில்லை. பேசுனாலே தலைவர் பேசுனாலே சில விஷயம் நடக்கும். முக்கியமாக எக்ஸ்ப்ளோசிவ் ரூலில் இடம் இருக்குது சட்டத்தில், அதை இப்போ இது பண்ணிட்டு இப்போ புதுசாக இது பண்ணியிருக்கிறாங்க. பசுமை பட்டாசுங்கிறத இங்கே உறுதி பண்ணி எல்லாரும் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலும் இந்த தடைகள் இருக்குது. இதுதான் இவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இப்போ சொல்கிறாங்க. மழையாத நிப்பாட்டணும். இங்கே வாங்க அத்தா.
செஞ்சு வேலை பார்ப்போம். எங்கள் இந்த ஏஆர்டி ஆபத்தில் எந்த விதமான பிரச்சனை வரக்கூடாது. சரம் நிப்பாட்டக்கூடாது. கோவா பாக்கெட்டு தொழில்களவே நிப்பாட்டுதாங்க. எங்களுக்கு எல்லா தொழிலும் நீங்கள் தான் நேர்த்தி பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு இந்த தொழில் தவிர எந்த தொழிலுக்கும் போக முடியாது. ஆமாம், நீங்கள் எல்லா மக்களையும் நல்லபடியாக எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்.
மாவட்டம் சிவகாசி அருகில் உள்ள துரைசாமிபுரம் கிராமத்தில் பட்டாசு தொழிலாளர்கள் உடைய பிரச்சனைகள், கோரிக்கைகளை கண்டறிய இங்கே வருகை தந்திருக்கின்றேன்.
கடந்த இரண்டு மாதங்களாக தமிழ்நாடு முழுவதும் சென்று நூறு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டு வருகின்றேன். இன்று உங்களை சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கொண்டு வர முடியும், அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இதை நம்பி இருக்கின்ற உங்களுக்கு என்ன எதிர்காலம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன, இதற்கு ஒரு தீர்வு கொண்டு வர நோக்கத்திலே தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். என்னுடன் இங்கே வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் அருமை சகோதரி திலகபாமா அவர்கள், தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள், செல்வகுமார் அவர்கள், இருக்கின்ற மாநில நிர்வாகிகள் இங்கே வருகை தந்திருக்கின்றார் ஜெயராமன் அவர்கள், ஷேக் அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி வைத்தி அவர்கள், மாவட்ட செயலாளர் செல்வம் அவர்கள், மாவட்ட தலைவர் மாரிமுத்து அவர்கள் மற்றும் இங்கே ஊர் பெரியவர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய தாய்மார்கள், சகோதரிகள், அண்ணன்மார்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இன்று உங்களை சந்திப்பதில் எனக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆனால் உங்களுடைய நிலையை பார்த்து எனக்கு வருத்தமாக இருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா சமீபத்தில் பட்டாசு என்பது சிவகாசி தான். இந்தியாவுக்கே பட்டாசு கொடுப்பது சிவகாசி. இந்தியாவில் தயாரிக்கின்ற பட்டாசுகளில் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பட்டாசு இங்கே தான் தயாரிக்கிறாங்க. தொண்ணூற்றி ஐந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஆயிரக்கணக்கான பட்டாசு தொழிற்சாலைகள் இருக்கிறது. காலங்காலமாக நீங்கள் இப்போ சொன்னாங்கல்ல, நூறு ஆண்டுகளாக நாங்கள் இதுதான் நாங்கள் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. சமீபத்தில் திடீரென்று உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அக்டோபர் மாதத்தில் ஒரு தீர்ப்பை ஒன்று வழங்கி, இனி பசுமை பட்டாசு தான் வெடிக்கணும், சுற்றுச்சூழல் மாசுபடுதுன்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. நீதிபதிகளுக்கு அதனுடைய தன்மையை தெரியல. பட்டாசுல பசுமை பட்டாசுன்னு அப்படி எதுவுமே கிடையாது, கிரீன் கிராக்கர்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது. பட்டாசு பட்டாசு தான், அதில் பசுமை பட்டாசு மாசுபடாத பட்டாசு எல்லாம் கிடையாது. இன்னொன்று, இந்த பட்டாசுன்னா தீபாவளிக்கு வெடிக்கிறாங்க, கார்த்திகை கொஞ்சம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். தினமாக வெடிச்சிட்டு இருக்க போகிறாங்க. ஒரு நாளில் வெடிச்சு அப்படியே எல்லாம் மாசாகி உலகமே அழிஞ்சிடுமா என்ன?
இது ஒரு தொழில். தொழிலுக்கு இது மட்டும் இல்லை, இது நம்மளுடைய ஐதீகம், பாரம்பரியம், நம்முடைய கொண்டாட்டங்கள். தீபாவளி மட்டும் கிடையாது, நம்முடைய ஏதாவது ஒரு கொண்டாட்டம் இருக்குது. சுகம், துக்கம், மகிழ்ச்சி, கார்த்திகை எல்லாத்துக்கும் நமக்கு பயன்படுத்துறது பட்டாசு தான். நம்மளுடைய பாரம்பரியத்தில் ஐக்கியமாக்கின்ற இந்த நம்முடைய கலாச்சாரம் இது. அதனால இது நிச்சயமா ஒரு தவறான தீர்ப்பாக நான் பார்க்கின்றேன். அதன் பிறகு பல நீதிபதிகள்லாம் வந்தாங்க, பல தீர்ப்புகள்லாம் கொடுத்தாங்க. அதன் பிறகு ஆய்வுகள் பண்ணாங்க மத்திய அரசும். பசுமை பட்டாசுன்னு சொல்லிட்டாங்களே, அப்படின்னா என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. உண்மையாம்மா, இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் டெல்லியில இருக்கிற அதிகாரிகளுக்கும் தெரியாது, ஆராய்ச்சியாளர்களுக்கும் தெரியாது, விஞ்ஞானிகளுக்கும் தெரியாது. பசுமை பட்டாசுனா என்னன்னு தெரியாது. ஆனா தீர்ப்பு மட்டும் இருக்குது, பசுமை பட்டாசு பயன்படுத்தணும். எங்க போய் பயன்படுத்துவீங்க அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சாதானே பண்ணுவீங்க. அதுலயும் ஏதோ மாத்தி மருந்து மாத்தி என்னென்னமோ பேரியம் நைட்ரேட் தான் இப்ப பயன்படுத்துவோம். அது காலங்காலமா அந்த அந்த பச்சை கலர் உப்பு, பச்சை உப்பு தானே, ஆ அதான் பேரியம் நைட்ரேட். அது அதான் அதுதானே இப்ப பேசிட்டு வரேன். அதுதானே பிரச்சனை சொல்றாங்க. பச்சை உப்பு பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மாற்று பசுமை. பசுமை என்ன பண்ண போறாங்க அப்படி கண்டுபிடிக்கல இன்ன வரைக்கும். நைட்ரோ செல்லுலோஸ்ன்னு ஒன்று பண்ணாங்க, அது பண்ண அது சரியான முறையில் அது பண்ண முடியாது. அது வெளியில் கொஞ்சம் காய வச்சா அது தன்மையும் போயிடும். அதனால என்ன பண்ணிட்டாங்க இப்போ பெரிய பெரிய கம்பெனிங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் அந்த அவுட்டு தயாரிக்கிறாங்க. இப்போ உங்கள் உங்கள் வேலையும் போயிடுது. இப்போ அவுட்டு தயாரிக்கிறது உங்களுக்கு அங்கே இல்லை. சரவெடி, புஸ்வானம், கம்பி மத்தாப்பு எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த பசுமை பட்டாசுனால இப்போ அதையும் குறைச்சிட்டாங்க. ஆனாலும் அதை மீறி கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இந்த தொழிலை நம்பி மூன்று லட்சம் பேர் நேரடியாக, ஐந்து லட்சம் பேர் மறைமுகமாக, ஆக மொத்தம் எட்டு லட்சம் குடும்பம். எட்டு லட்சம் குடும்பம்னா எவ்வளோ பேர்? இருபத்தஞ்சு லட்சம் மக்கள். உங்க பிள்ளை குட்டிங்க சேர்ந்து இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இதில் நேரடியாக பயன்பெறுகிறார்கள். இதை நம்பி இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் நம்பி இருக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு தொழில் இது. இது தொழில். ஆக இதற்கு நிச்சயமாக ஒரு விடிவு வர வேண்டும். முதல்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அப்புறம் தொழில தொழிலை பட்டாசு பட்டாசு ஓனர் இருக்காங்கல்ல, அவங்களையும் நான் பார்க்க போறேன். அவங்க பிரச்சனை என்ன, உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்கல்ல, அவங்களையும் நான் சந்திக்கிறேன். நான் முதலாளிகளை சந்திக்கிறேன். நான் அதை தான் சந்திச்சுட்டு இன்னும் வேலை கொடுங்க, முந்நூற்றி இருபது ரூபா போதாது உங்களுக்கு, கை காப்பு பிடிச்சி போச்சு, கலர் பிடிச்சி மேலே பவுடர் பவுடர் இதெல்லாம் இருக்கு. இது இன்னும் ஒரு முந்நூற்றி இருபது ரூபா பத்தாது. காலைல ஒம்பது மணிக்கு வரீங்க, சாயங்காலம் அஞ்சு ஆறு மணி வரைக்கும் இருக்கிறீங்க. ஏன்னா இது வானம் பார்த்த பூமி, வர பார்த்த அவ்வளோ பெரிய ஏரி, அது தோண்டினா கூட தண்ணி வராது. அதான் சொல்கிறேன், ஆ அவ்வளோ பெரிய ஏரி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆமாம், அவ்வளோதான் வருது, போனஸ் இல்லை. நான் இதுதான் நான் கேட்டேன், சொல்ல வேண்டியதானே, இப்போ உட்காந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ ஆ போனஸ் உங்களுக்கு வேணும், சரி. அது இல்லாமல் உங்களுக்கு பாதுகாப்பாக தொழில் முறைகள் வேணும், பாதுகாப்பு வேணும். ஏன்னா இப்போ இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் போன மாதம் வரைக்கும் பத்து விபத்துகள் நடந்தது, முப்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க, இருபத்தஞ்சி பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். ஒரே ஒரு உயிர் கூட போகக்கூடாது. இது தொழில், அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு எல்லாம் பாதுகாப்பான முறையில் இருக்கணும். இன்னொன்று கேட்டார் ஊர் பெரியவர், டாஸ்மார்க் கடைன்னு. டாஸ்மார்க்குக்கும் பட்டாசுக்கும் என்ன சம்பந்தம்? குடிச்சிட்டு வந்து போய் தொழில் செஞ்சால் நாங்கள் அதுவும் சாதாரண இது. அதனால தான் இப்போ நான் காலையில் மட்டும் குடிக்கிறது இல்லை, டீ பிரேக், லஞ்ச் பிரேக், இந்த டீக்கு விடுவாங்கல்ல காஃபி, அதில் போய் டக்குன்னு போய் போட்டு வந்துடுறான். மத்தியானம் சாப்பாடுக்கு போய் போட்டுவிட்டு திருப்பி வந்துடுறான். சாயங்காலம் இன்னொரு ஒரு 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 இடையில ஒரு மூணு மணிக்கு விடுறாங்கல்ல, அதில் போய் போட்டு வந்துடுறான். அதுதான் அநியாயத்துக்கு நடக்குது. அரசாங்கம் அதை பற்றி கவலையே இல்லை, கவலைப்படுற நிலையிலையும் இல்லை. இங்கே நான் ஓட்டு கேட்க நான் வரல, உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்க வரல. ஆனால் நான் வந்த நோக்கம் அரசாங்கம் உங்களை கண்டுக்கல, அது மட்டும் உறுதி. இங்கே நான் இந்த கட்சி அந்த கட்சி, ஆளுங்கட்சியாக எந்த கட்சி இருந்தாலும் இதை தான் நான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுகவாக இருக்குது. திமுக எலெக்ஷன் நேரத்தில் ஒரு மூட்டை தூக்கிட்டு வருவாங்க. பட்டாசு மூட்டையா? என்ன மூட்டை எடுத்து வருவான்? ஆ, பண மூட்டை எடுத்து வருவான். மூட்டை மூட்டை ராத்திரியில் திருட்டுத்தனமா இந்தா வச்சுக்கோ, ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கோ வச்சுக்கோன்னு மூட்டை தூக்கின்னு திருட்டுத்தனமாக வந்து கொடுப்பான். ராத்திரியில் வந்து கொடுப்பான். ஆனால் அஞ்சு வருஷம் ஏமாற்றுவான். கடைசி ஒரு நாள் உங்களை ஏமாற்றுவான், நீங்களும் ஏமாந்துடுவீங்க ஏமாந்துடுவீங்க. இதான் நான் காலங்காலமாக நடக்குது. அந்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் ஆசைப்பட்டு அடுத்த அஞ்சு வருஷம் உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைங்க பேர பிள்ளைங்க எல்லா வாழ்க்கையும் கெடுத்துட்டு. அன்னைக்கு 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 பார்த்தா தெரியும் அந்த பணம் ஆயிரம் ரூபாய் பெருசாக தெரியும். அப்புறம் நான் அடுத்த நாள் ஓட்டு போடுறதுக்கு அப்புறம் ஐயையோ பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. அதனால தான் இதெல்லாம் கொஞ்சம் சிந்தியுங்கள், கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு என்னுடைய நோக்கம் என்ன, ஓட்டுக்காகவே இல்லை. எனக்கு ஒரு இங்கே ஆட்சி மாற்றம் வரணும், நல்ல ஆட்சி நடக்கணும், நேர்மையான ஆட்சி நடக்கணும், தொழிலாளர்கள் நலன் கருதி, விவசாயிகள் நலன் கருதி.
விவசாயிகள்னா என்னுடைய கடவுள். சோறு போடுறது யார்? என் விவசாயிகள் கடவுள். அப்படிப்பட்ட கடவுளை நம்ம நல்ல ஒரு நிலையில வச்சுக்கணும் தான் என்னுடைய நோக்கம், என்னுடைய ஆசை. அதுக்காக தான் இந்த நீர் மேலாண்மை, நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். எங்கெங்கே தண்ணி கிடைக்குதோ, தண்ணி வீணாக கடல்ல போதோ, அந்த தண்ணியெல்லாம் இங்கே நிரப்பணும்னு எனக்கு ஆசை. எங்கெங்கேயோ போதும் தண்ணி, தண்ணி இருக்குது அம்மா, தண்ணி இருக்குது, ஆனால் உங்களுக்கு கொடுக்க மாட்றாங்க. என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா தண்ணி என்னால் உன் வீட்டுக்கு கொண்டு கொண்டு வர முடியும். சும்மா நான் சொல்லலை. நான் தண்ணி இங்கே தாமிரபரணியில் அவ்வளோ தண்ணி கடலுக்கு போகுது, காவேரியில் நான் தான் சொல்கிறேனே, எனக்கு ஆட்சியை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு தண்ணி கொண்டு வருவேன். தண்ணி வீணாக கடலில் போகுது. காவா மூலமாக நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குண்டாறுன்னு ஒரு ஆறு இருக்குது, யாருக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? குண்டார். குண்டாறு எங்கே ஓடுது தெரியுமா? எங்கே ஓடுது? உங்கள் ஊரில் தான் ஓடுது, உங்கள் ஊரில் தான் ஓடுது குண்டாறுன்னு. எங்கள் எங்கள் பொருளாளர் கூட தெரியல அது. பத்து நாளுக்கு முன்னாடி கேட்டேன், குண்டாறு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படி நான் கேட்டு பார்த்தேன், எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த சினிமாவில் இந்த வடிவேலு கிணத்தை காணோன்னு பார்த்து பார்த்தீங்களா, அதை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நம்ம கட்சிக்காரன் கம்ப்ளைண்ட் எனக்கு கண்டுபிடிச்சி கொடுன்னு சொன்னாங்க. உடனே தேடி கேடி பார்த்தா அவ்வளோ பெரிய ஆறு உங்கள் ஊர் வழியாக குண்டாறு போயிட்டு. இப்போ அதில் என்ன செய்யணும்னா, காவேரி இருக்குது, காவேரியிலிருந்து கடலுக்கு போகிற மிச்ச நீர் வருஷம் வருஷம் காவேரியில் தண்ணி அவ்வளோ தண்ணி போகுது. காவேரி தான் தமிழ்நாட்டில் பெரிய ஆறு. அந்த தண்ணியை ஐம்பது டிஎம்சி, ஐநூறு டிஎம்சி, அவ்வளோ டிஎம்சினா ஒரு கோடி லட்சம் லிட்டர், ஒரு கோடி லட்சம் பெரிய நிறைய தண்ணி. இந்த தண்ணியை கடல்ல போகிற தண்ணி ஐம்பது டிஎம்சி போச்சுன்னா அதில் அஞ்சு டிஎம்சி ஏழு டிஎம்சியை வாய்க்கால் மூலமாக கொண்டு வந்து வெட்டி குண்டாரில் இணைக்கிறது. இடையில அஞ்சு ஆறு மாவட்டம் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம், விருதுநகர், கரூர். இதில் எட்டு வந்து இங்கே குண்டாரில் இணைச்சா இங்கே உங்கள் கிணத்துல தண்ணி இருக்கும், உங்கள் போரில் தண்ணி போகும், உங்கள் ஏரியில் தண்ணி நிற்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தாமிரபரணியில் தண்ணி அவ்வளோ வீணாக போயிட்டு இருக்கு. அதில் வீணாக போகிற தண்ணியை பைப் மூலியமாக கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு என்னால் கொடுக்க முடியும். காவிரி தண்ணி உங்கள் நிலத்துக்கு கொடுக்க முடியும், தாமிரபரணி தண்ணி உங்கள் வீட்டுக்கு என்னால் கொடுக்க முடியும். இது சாதாரணமான திட்டம். இது எப்போ செஞ்சிருக்கணும்னா ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கணும். ஆனால் எவ்வளோ மறுபடியும் ஆட்சிக்கு வந்து வந்து உங்களை ஏமாற்றி வசனம் பேசி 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 எலெக்ஷன் வந்ததுன்னா ஐநூறு ஆயிரம், முன்னாடிலாம் அஞ்சு ரூபா கொடுத்தாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டில் அஞ்சு ரூபா, அப்புறம் அடுத்த தேர்தலில் பத்து ரூபா, அப்புறம் பதினஞ்சு இருபது ஐம்பது ஆச்சு, நூறு ஆச்சு, ஐநூறு ஆச்சு. இன்னைக்கு எவ்வளோ? ஆயிரம் ரூபாய்.
அதான் தெரியுது, அதான் மாறிடுச்சு.
ஏ வாங்கிக்கோங்க, நல்லா ஆட்சிக்கு ஓட்டு போடுங்க.
அதான் அதான் அதனால அதுதான் அதுதான் அந்த மனமாற்றம் தான், அந்த மனமாற்றம் தான் வரணும்.
நல்லா
ஏன்னா ஏமா இந்த ஆட்சி மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த டாஸ்மாக்கு பெரிய பிரச்சனை. இதுலம்மா நான் ஒரு டாக்டர், நான் டாக்டர் படிச்சிருக்கிறேன். எனக்கு டாக்டர் எனக்கு தெரியும் என்னென்ன உடம்புல என்னென்ன யார் யாருக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு தமிழ்நாடு முழுந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் எனக்கு. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து மதுவோட சாராயம், மதுவோட போதை மாத்திரை, இந்த கஞ்சா, இந்த போதை ஊசி, போதை பவுடர் வந்து இதுதான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க இப்போ. இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது இப்போ பார்க்கறது. தமிழ்நாடு முழுதும் நான் பார்த்துட்டு வரேன், தெரு தெருவாக வித்துட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் வாசல்ல, காலேஜ் வாசல்ல, சந்தில். இதெல்லாம் வந்து முதல்ல வெளிநாடு வெள்ளைக்காரன் தான் பயன்படுத்துவான், அமெரிக்கா, ஐரோப்பாவில். இப்போ சாதாரணமாக நமக்கு கிடைக்குது. ஏன்னா இதில் தான் அதிகமாக அவங்களுக்கு விற்கிறவங்களுக்கு அதிக வருமானம் வருது, கொள்ளைக்காரனுங்க. அதனால இங்கே நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அவன் பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறானுங்க. இது கூடுதலாக சாராயத்தை வச்சு மூணு தலைமுறை அழிச்சானுங்க. டாஸ்மாக் கடை திறந்து மூணு தலைமுறை அழிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது இந்த போதை. போதைன்னா கஞ்சா மட்டும் கிடையாது, அதோட மோசமான பொருள் இருக்கு. அதுதான் போட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியவும் தெரியாது, உங்க ப உங்க பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ பயன்படுத்துறாங்கன்னு தெரியாது. தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும். வருவான், சாப்பிடுவான், மூசி ஊசி போட்டுக்கிட்டு வீட்டில் வந்து சாதாரணமாக படுப்பான், சாப்பிடுவான், ஆ வரேன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப நாள் ஆகிடும். கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சா அவன் உடம்பு போயிடுச்சு. இதுதான் ரொம்ப மோசம். எல்லாமே யார் பண்ணுறான்னா இப்போ இருக்கிற ஆட்சி செய்கிறவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மனசாட்சியெல்லாம் கிடையாது, மனசாட்சியெல்லாம் இல்லை. இது ஆறு நாளில் ஒரு வாரத்தில் என்னால் அழி ஒழிக்க முடியும். ஏன்னா ஆனால் அதிகாரம் என்கிட்ட இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட அதிகாரம் இருக்கு, அது அதிகாரம் வச்சிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அது பயன்படுத்த மாட்டார், பயன்படுத்த மாட்டார். அவருக்கு தைரியம் கிடையாது. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் இருக்கு. ஏன்னா நிறைய திமுக காரன் தான் மாட்டியிருக்கிறாங்க இதை வித்து. உண்மையுமா வித்து இது இந்த போதை மாத்திரைலாம் வித்து திமுக காரன் நிறைய பேர் மாட்டியிருக்கிறாங்க. இவங்க இவங்க பிடிக்கல, வெளியில டெல்லியிலேருந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. இந்த மாற்றம் வர வேண்டும். மாற்றத்தை உங்களால் வர முடியும், உங்களால் தான் வர முடியும். ஏன்னா மறுபடியும் இவங்க தப்பு தவறி வந்தாங்கன்னு வச்சுக்கங்க, எல்லாம் உங்கள் பிள்ளைங்களாம் மறந்துடுங்க, பேர பிள்ளைங்களெல்லாம் மறந்துடணும். ஆ அது இல்லாமல் பெண் பிள்ளைங்க இன்னைக்கு வெளியில் போக முடியுதா? ஆ பயமாக இருக்குது. ராத்திரியில் விட்டு பகலில் பயமாக வேலைக்கு போயிட்டு வரதோ, படிக்கிறதுக்கோ, ஸ்கூல் படிக்கிறதுக்கு, காலேஜ் படிக்க போயிட்டு வரதுக்குள்ளே அவன் போதை போட்டு சாராயத்தையும் குடிச்சு போதையும் அந்த மாத்திரையை போட்டு விடுறான், மிருகமாயிடுறான். கையை பிடிச்சி இழுக்கிறான், கிண்டல் பண்ணுறான், கூட்டிகிட்டு போகிறான், அங்கே பண்ணுறான், என்னென்னமோ பண்ணிட்டு போகிறான். அன்னைக்கு பார்த்தா எண்பது வயசு பாட்டி அவனை அவன் வந்து மிருகமாயிட்டான். அவன் சாராயத்தை குடிச்சிட்டு நம்ம போதை மாத்திரையை போட்டுக்கிட்டான். அவனுக்கு என்னன்னு பண்ணான்னு தெரியல. எண்பது வயசு பாட்டியை போய் ஒரு இது பண்ணி விட்டான். நாலு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தைங்கள்லாம் அப்படியே கூட்டிகிட்டு போகிறோம். இது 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 மாதிரி இன்னும் ஒரு முறை இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சுப்பா. அதுதான் எனக்கு பயமா இருக்குது. நான் இங்கே ஓட்டோ அதுவெல்லாம் ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். இவங்க வேண்டாமா, போதும். நாலு ஆண்டு நாலரை ஆண்டு ஆண்டு ஆண்டுட்டாங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்கு, போதும். அதனால இவங்க ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். நிச்சயமா உங்க பிரச்சனைகளை நான் பேசுறேன், நான் அழுத்தம் கொடுக்குறேன், நான் போராடுறேன். இந்த பிரச்சனைகளுக்கு எனக்கு நல்லா தெரியுது என்ன நடக்குது, என்ன உங்க பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது, அங்க முதலாளிகள் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது. இந்த தொழில் இன்னும் இருக்கணும், அப்படியே இருக்கணும், காலங்காலமா இருக்கணும். அதே நேரத்துல நல்ல உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். உங்கள் உடலுக்கும் உடம்புக்கும் உயிருக்கும் பாதுகாப்பா இருக்கணும். நல்ல உங்களுக்கு இந்த சம்பளம் அதிகமாக இருக்கணும், கூலி அதிகமாக இருக்கணும், போனஸ் இருக்கணும், உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த அதே வேளையில் இந்த தொழில் இன்னும் நல்லா நல்லா இருக்கணும். அதுக்கு தான் வந்திருக்கிறேன் நான். நிச்சயமாக நான் அதெல்லாம் நான் செய்வேன், செய்வோம். எல்லாத்தையும் சேர்ந்து அழுத்தம் நான் கொடுத்து தேவைப்பட்டால் அங்கே டெல்லி கூட நாங்கள் பேசுவோம். ஏன்னா இதுக்கு முன்பு ஒரு முறை சைனா பட்டாசு வந்துடுச்சு. சைனா பட்டாசு வந்த உடனே நான் டெல்லியில் போய் நான் பேசி கீசி அந்த சைனா பட்டாசுக்கு தடை பண்ணோம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அழுத்தம் கொடுத்தோம். அதனால நான் நிச்சயமாக அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.